சரி சரி. பள்ளிப்பாளையம் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? நல்லா சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கிறீங்க. அற்புதமான இந்த நம்மளுடைய திரௌபதி அம்மனுடைய ஆலய நிகழ்ச்சியில் உங்களை எல்லாம் சந்திக்கிற இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த ஊர் பொதுமக்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அதேமாதிரி அருமை நண்பர், அதாவது என்ன சொல்கிறது, உதயநிதி சாருக்கு நான் பானதுலேருந்தே அவர் நிறைய நண்பர், நெருங்கிய நண்பர், அவங்க குடும்பமே. அதனால் முரளி அண்ணன் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அக்கா கலைமானி அக்கா, சின்ன பொண்ணு அக்கா அவர்களுக்கும் மற்றும் இசைக்கலைஞர்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு ஒரு முருகர் பாடல் பாடலாமா? ஒரு முருகர் பாட்டு, பக்தி பாட்டு பாடிட்டு அதுக்கப்புறம் நம்ம சாங்கு தான். எல்லாரும் ஜாலியாக மகிழ்ச்சியாக நீங்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும். அதேமாரி காவல்துறை அதிகாரிகளுக்கு, காவல்துறையினருக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு நிறைய கானா பாட்டு உங்களுக்காக நிறைய பாடல் இருக்குது. நீங்கள் எல்லாம் என்ஜாய் பண்ணலாம், மகிழ்ச்சியாக இருக்கலாம். உள்ளத்திலே நீ இருக்க, உன்னை நம்பி நான் இருக்க, வெள்ளி மலையான் மகனே வேலையா, என் வாழ்வு வளம் காண கடைக்கண் பாறையா. உள்ளத்திலே நீ இருக்க, உன்னை நம்பி நான் இருக்க, வெள்ளி மலையான் மகனே வேலையா, என் வாழ்வு வளம் காண கடைக்கண் பாறையா. பள்ளம் நோக்கி பாய்ந்து வரும் வெள்ளம் என அருள் படைத்த வள்ளலே நீ நினைத்தால் போதுமே, என்றும் வாழ்வில் இன்பம் சேர்ந்து கொள்ள தேடுமே. பள்ளம் நோக்கி பாய்ந்து வரும் வெள்ளம் என அருள் படைத்த வள்ளலே நீ நினைத்தால் போதுமே, என்றும் வாழ்வில் இன்பம் சேர்ந்து கொள்ள தேடுமே. உள்ளத்திலே நீ இருக்க, உன்னை நம்பி நான் இருக்க, வெள்ளி மலையான் மகனே வேலையா, என் வாழ்வு வளம் காண கடைக்கண் பாரையா. தென்பழனி மலை மேலே தண்டபாணி கோலத்திலே கண்டு விட்டால் போதுமே, என்றும் நலமனைத்தும் பெற அருள்வாய் முருகையா. தென்பழனி மலை மேலே தண்டபாணி கோலத்திலே கண்குளிர கண்டு விட்டால் போதுமே, என்றும் கருத்தில் இன்பம் சேர்ந்து கொள்ள தேடுமே. உள்ளத்திலே நீ இருக்க, உன்னை நம்பி நான் இருக்க, வெள்ளி மலையான் மகனே வேலையா, என் வாழ்வு வளம் காண கடைக்கண் பாரையா. ஆடி வரும் மயில் மேலே அமர்ந்து வரும் பேரழகே, நாடி உன்னை சரணடைந்தேன் கந்தையா, என்றும் நலம் அனைத்தும் பெற அருள்வாய் முருகையா. ஆடி வரும் மயில் மேலே அசைந்து வரும் பேரழகே, நாடி உன்னை சரணடைந்தேன் கந்தையா, என்றும் நலம் அனைத்தும் பெற அருள்வாய் முருகையா. உள்ளத்திலே நீ இருக்க, உன்னை நம்பி நான் இருக்க, வெள்ளி மலையான் மகனே வேலையா, என் வாழ்வு வளம் காண கடைக்கண் பாரையா, கடைக்கண் பாரையா, கடைக்கண் பாரையா. நன்றி நன்றி.